அப்போ சளியே பிடிக்காம இருக்கணும் அப்படின்னா ஒன்று, இது சில வகையான மூச்சு பயிற்சியை ரெகுலராக பண்ணுங்க. ரெண்டு, இந்த ரெண்டு டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க மேடம். ஆயில் புல்லிங், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை ஏதோ ஒரு எண்ணெய், நல்லெண்ணெயாக இருந்தால் பெஸ்ட். துப்பிடாதீங்க, முழுங்கிடாதீங்க. யோகால ஏதாவது ஆயில் கிரியைன்னே சொல்லுவாங்க. காலையில் ப்ரஷ் பண்ணிட்டோ அல்லது வாயை கொப்பளிச்சிட்டோ ஒரு 2 டீஸ்பூன் வாயில் ஊற்றிடுங்க. துப்பக்கூடாது, முழுங்கக்கூடாது. 20 நிமிஷத்துக்கு மேலேயும் போகக்கூடாது, 20 நிமிஷத்துக்கு கம்மியாகவும் ஆகக்கூடாது. உங்கள் பாட்டுக்கு மற்ற வேலை நடந்துட்டு இருக்கணும். வாய் கொஞ்சம் வலிச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். 20 நிமிஷம் கழிச்சு துப்பிடுங்க. செடியிலையோ பூச்சிகள் மேலே துப்பிடாதீங்க, செத்து போயிடும். உண்மையை சொல்லி இல்லைங்க. ஏன்னா பாருங்க, சிவபெருமானுக்கு ஒரு பேர் இருக்குதுங்க, நஞ்சுண்ட கண்டன் ஒரு பேர் இருக்குதுங்க. உடம்புல உள்ள எல்லா நஞ்சையுமே இங்கே இழுத்து கொண்டு வந்து வச்சிருக்கோம். இழுத்து கொண்டு வந்துருங்க. நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணும்போது இதெல்லாம் வெளியில வரும், நஞ்சு பூரா வெளியில வரும், நஞ்சு பூரா வெளியில வருங்க. அப்போ அந்த ஆயில் புல்லிங் பண்ணும்போது சளியே பிடிக்காதுங்க. 21 நாள் எழுதி வச்சுங்க. அன்னையிலிருந்து பாருங்க, கண்ணாடி போட்டுறவங்களுக்கு கண்ணு பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. சாரி, மூணாவது டெக்னிக் சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு மூச்சு பயிற்சி ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, ஆயில் புல்லிங். காலை ஒரு வேளை உணவு, ஆக்சிஜன் உள்ள பழ உணவை எடுத்துக்கங்க. அதாவது பச்சையா சாப்பிடக்கூடிய பழங்கள், ரெண்டாவது பச்சையா சாப்பிடக்கூடிய சில காய்கறிகள் எடுத்துக்கலாம். கேரட் பச்சையா சாப்பிடலாம், பீட்ரூட் பச்சையா சாப்பிடலாம், பீன்ஸ் பச்சையா சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம பச்சையா சாப்பிடக்கூடிய சில பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பாருங்க, உணவுகள்ல 5 வகையான உணவு இருக்குதுங்க மேடம். பாருங்க, எந்த உணவு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. முதல் உணவு உயிர் உள்ள உணவு. அது என்னங்க மேடம் உயிர் உள்ள உணவு? பச்சையா சாப்பிடக்கூடிய பழங்கள், சில காய்கறிகள். பாருங்க, அதுல 100% என்ன இருக்குதுங்க? சுவை இருக்குது, 100% சத்து இருக்குது, 100% பிராணன் இருக்குதுங்க. அப்போ அதுக்கு ஒரு 300 மார்க். ஓகே வாங்க மேடம். ரெண்டாவது உயிர் ஊட்டப்பட்ட உணவு. உயிர் ஊட்டப்பட்ட உணவுனா பருப்பு வகைகள் எடுத்துங்க. நம்ம உயிர் என்ன பண்றோங்க? ஊட்டுற முளைக்கட்டி தானியங்களுக்கு நம்ம ஊட்டுறோம். அப்போ உயிர் ஊட்டிட்டோம்னா பாருங்க, இதுல சுவை வந்து 50% தான் இருக்குதுங்க, 50% தான். ஆனா 100% சத்து இருக்குது, 100% பிராணனும் இருக்குதுங்க. அப்ப இது எவ்வளவு மார்க்குங்க? 250. ஓகே. அடுத்தது சமைத்த சைவ உணவு. சமைச்சிட்டிங்கனாலே எல்லாமே 50-50 தாங்க. சுவையும் 50 தான், பிராணனும் 50 தான். அதுவும் சிம்ல ஸ்லோவா சமைச்சாங்கன்னா தான் பிராணன் 50ங்க. இல்லைன்னா அவசரத்தில் நாம் வந்து வேகமாக சமைச்சோம்னா பிராணன் இருக்காதுங்க. அப்போ பிராணன் 50 தான், சத்தும் 50 தான். அப்போ 150 மார்க். இப்போ சமைத்த அசைவ உணவு பாருங்க, அசைவத்தை பொறுத்த வரைக்குங்க சத்து மட்டும்தாங்க 100 இருக்குது, பிராணன் 0ங்க.
பிராணம் ஜீரோங்க, சுவையும் ஜீரோங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை நான் சுவைக்கு தானே சாப்பிட்றேன். சுவையெல்லாம் அதில் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அதை சமைக்கும் போது பட்டை கிராம்பு எல்லாம் சுவையை ஊட்டுறீங்க தெரியுமா? அதுக்கு உண்டான அந்த சில பொருட்கள்லாம் போட்டு சமைக்கிறீங்க தெரியுமா? அதான் சுவையை ஊட்டி கொடுக்குதே தவிர மட்டன் சிக்கன்லாம் சுவையெல்லாம் கிடையாதுங்க. ஸோ அப்போ சுவையை நாம் என்ன பண்ணுறோம், அதை வந்து சமைக்கிறங்க பேர்ல ஊட்டுறதுக்கான சில பொருட்களை பயன்படுத்த சுவையை நாம் ஊட்டி கொடுக்குறோமே தவிர கிடையாது. அப்போ பாருங்க, சத்து மட்டும்தான் 100%, மீதி எல்லாமே ஜீரோ. அப்போ 100 மார்க். இன்னொன்று, நம்ம உணவு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய tea, coffee, Coca Cola, Pepsi, சாராயம், பீடி, சிகரெட்டு, கஞ்சா, இதெல்லாம் என்னங்க உணவுன்னு நினைச்சிட்டு இருக்கு. பான் பராக்கு இதெல்லாம் உணவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இது உணவு அல்ல. அப்ப எந்த உணவு சிறந்த நீங்க முடிவு பண்ணிக்கிங்க மேடம். உயிர் உள்ள உணவு. இதே காலை ஒரு வேளை உணவை நீங்க அதிகமா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, 4 இட்லி சாப்பிட்றீங்களாங்க, 2 இட்லி எடுத்து வச்சுங்க. 2 இட்லிக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுங்க, சாப்பிடுங்க. 2 இட்லி சாப்பிட்டு வாங்க, போதுங்க. 4 இட்லி இல்லை, 2 இட்லிக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணுங்க.